இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் எல்லாம் சந்திக்கின்றார்கள். கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களே சந்திச்சு கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைக்கிள்காரர்கள். அதனால டக்ளஸ் தேவானந்தா அவர்களே பதில் தலைவர் சிவஞானம் ஐயா போய் சந்திச்சு கதைச்சிருக்காங்க. என்றால் இந்த சிவஞானம் ஐயா துணிந்து போய் அவருடன் கதைத்து இன்று ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதை உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் முதலமைச்சரை எங்களால் உருவாக்க முடியாது. ஆகவேதான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கி அனைத்து கட்சிகளையும் நாங்கள் வரும்படி கேட்டிருக்கிறோம். ஏனென்றால் இதிலே மக்கள் உண்மையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே பதவி ஆசை பட்டம் மோகங்களுக்காக செயற்படுபவர்களாக இருந்தால் கிழக்கு மாகாணம் பறிபோவது என்பது உறுதியான விடயம். ஆரம்பத்திலே கூட நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த முறை வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தால் பன்னெண்டு சபையில தமிழர்களாகி நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும். இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் எல்லாம் சந்திக்கின்றார்கள். கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களே சந்திச்சு கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைக்கிள்காரர்கள். அதனால டக்ளஸ் தேவானந்தா அவர்களே பதில் தலைவர் சிவஞானம் ஐயா போய் சந்திச்சு கதைச்சிருக்காங்க. என்றால் இந்த சிவஞானம் ஐயா துணிந்து போய் அவருடன் கதைத்து இன்று ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதை உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். இது போன்ற எதிர்காலத்தில் நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.